ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் எட்டு. அகங்காரம் என்பது ஓர் தீய குணம். அதுவே பல தீய விளைவுகளுக்கு காரணம் கூட. அகங்காரத்தில் விழுந்தவர்கள் என்றும் உயர்ந்த நிலையை அடைய முடியாது. அகங்காரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மற்றவர்களிடம் இருந்து பிரேமை, அனுராகம் போன்றவற்றை பெற இயலாது. அவர்களுக்கு நல்லவற்றை சொன்னாலும் கேட்க மாட்டார்கள். நல்லது சொன்னவர்களை அற்பமானவர்களாக கருதுவார்கள். முடிந்தவரை அகங்காரர்களிடமிருந்து தூர விலகிச் செல்ல வேண்டும். அவர்கள் எதிர்பட்டால் நாமே அந்த வழியிலிருந்து விலகிச் செல்ல வேண்டும். அகங்காரம் அகப்பகைவன். அதனை வெளியே இருப்பவர்களால் வெல்ல முடியாது. அவரவர்களே வென்று விமுக்தி அடைய வேண்டும். அத்தகையவர்களுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் அவர்களை பற்றி மற்ற யாரும் துக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் என்னுடைய இரக்கத்தை பெற முடியாது. அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்குள் நான் ஒரு காலும் இருக்க மாட்டேன். அவர்கள் அருகில் கூட நான் செல்ல மாட்டேன். ஆகையால் அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கர்மங்களை தியாகம் செய்து அவர்களின் அகங்காரத்தை என் பாதங்களில் கிடத்தினால் அவர்களுக்கு என் கிருபை எவ்வளவாகவோ கிடைக்கும். அகங்காரமின்மையே என் வடிவம், என்னுடைய தத்துவம். என் உதவியை வேண்டுபவர்கள் அகங்காரமற்றவர்களாக இருக்க வேண்டும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.